இயேசுவின் அன்பு ஊழியம் என்ற யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சங்கீதம் இருபத்தி மூணாவது வசனம் ஒன்றாவது அதிகாரம். கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு குறைவில்லை. இந்த சங்கீதத்துடைய விளக்கத்தை பார்க்கலாம். கர்த்தர் என் மேய்ப்பர், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு மேய்ப்பராக இருக்கிறார். அது மேய்ப்பராக நான் மறைமுகமாக இங்கே சொல்லப்பட்டுள்ளது. என்னென்னா, ஒரு ஆட்டுக்குட்டியான ஓனர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை எப்படி வளர்க்குறாரு, அதாவது அந்த ஆட்டுக்குட்டியை எவ்வளோ பாதுகாப்பு பண்ணுறதுக்கு, மழை காலத்தில் பாதுகாப்பு பண்ணுறதுக்கு அதுக்கு கொட்டையை போடுறாரு. அதுபோல் அது இருக்க இடம், உண்ண உணவு, இருப்பிடம் போல் எவ்வளோ அழகாக பாதுகாக்கிறாரோ அது போல தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவரை நம்பி இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் வழியில் நடக்கிறவங்கள ஏசப்பா வந்து அழகாக அவரை வந்து அவர் வழியில் நடத்துவார். அதை வந்து மேய்ப்பராக, ஆட்டுக்குட்டியானவரோட மேய்ப்பராக இருக்கிறார் இல்லை, அவருடைய அவருடைய இது ஒப்பிட்டு சொல்கிறாரு. ஸோ நாம் வந்து நாமளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்பிக்கையில் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடந்தால் நம்முடைய லைஃப்பை வந்து நல்ல லைஃப்பாக கொண்டா போவார். அதுக்கப்புறம் எந்த ஒரு குறைவும் இல்லை, எனக்கு குறைவில்லைன்னு ஒரு இருக்குது. குறைவில்லைன்னா நம்முடைய லைஃப்பில் படிப்பில் ஆச்சும் பணத்தில் ஆச்சும் பணம் கஷ்டங்கள், கடன் தொல்லை, இது மாதிரி எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் ஒரே தீர்வு நம்ம ஆண்டவர். மனுஷனை நம்பி பார்க்கக்கூடாது. ஆண்டவர்கிட்ட முழங்காலிட்டு முடி முழங்காலிட்டு கேட்டால் கண்டிப்பாக அவர் தருவார் தருவார். அதுதான் சொல்லுது விளக்கம். என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் என் மேய்ப்பர், என் வாழ்க்கை அவர் கையில், அவருடைய கையில் எனக்கு குறைவில்லை. அவர் இருக்கிறதால் நான் பயப்பட மாட்டேன். கர்த்தர் நமக்கு மேய்ப்பராக இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையே அவர் நம்ம கையில் வந்து வச்சிருக்கிறாரு. ஏன்னா ஒரு வசனம் சொல்லுது, உன் தாயின் கருவறையில் உருவாகிறதுக்கு முன்னே உன்னை வந்து முன்கூட்டி அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து இங்கே வந்து சொல்லுறேன். அதுக்கப்புறம் அவர் இருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன். ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாரு. நமக்கு உள்ளே இருக்கிறாருன்னா எங்கே இருக்கிறாருன்னா நம்ம இருதயத்தில் தான் இருக்கிறாரு. நம்ம சுத்தமான இருதயம், பரிசுத்தமான இருதயத்தில் இருந்து அவரை தொழுது கொண்டு அவர் வாழ்க்கையில் வழியில் நடக்கணும். அதுதான் அங்கே கூறப்பட்டுள்ளது. அதுக்கு பாருங்கள், இப்போ அதோடைய இந்த வசனம் வசனத்துடைய விளக்கம், அதுக்குரிய சிறிய ஜெபத்தை நம்ம எடுத்துக்கலாம். கர்த்தாவே, என் மேய்ப்பராக நீங்கள் இருப்பதால் எனக்கு குறைவு இல்லை. என் வாழ்க்கையை நீங்கள் நடத்துங்கள். ஆமேன்.
ஒன்றே ஒன்று சொல்ல வரேன், கர்த்தரை ஒன்றும் இல்லை, ஏசப்பா என்னை ஏற்றுக்காங்க, உ என்னுடைய சித்தம் இல்லாமல் உம்முடைய சித்தத்தில் என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி அவர் கையில் ஒப்பு கொடுங்க. அவரை வந்து அழகாக உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துவார். நானும் அப்படி தான் ஒப்பு கொடுத்தேன். என் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி செல்கிறாரு. உங்களையும் உங்கள் குடும்பமையும் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினால் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நண்பர்களே, மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்னாலும் மேலும் மேலும் நாங்கள் பல வீடியோக்களை போட முடியும். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வெளிச்சமாக, அதாவது நான் ஒரு நம்பிக்கை ஊட்டும் வகையில் வேதமகத்து அடிப்படையில் நான் சொல்லப்போகிற கருத்து உங்களுக்கு வாழ்க்கையை அழகாக கொண்டு செல்லும். ஸோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். வணக்கம்.